என் தங்க பிள்ளையே, நான் உன்னை இப்பொழுது எச்சரிக்கை பண்ணவே வந்திருக்கின்றேன். ஒரு கெட்ட உறவான ஒருவர் உன்னை எப்படியாவது அவர் பக்கம் இழுத்து விடலாம் என்று தவறான கணக்கை போட்டிருக்கின்றார். உன்னை வசியம் செய்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார். ஆனால் நான் சொல்வதை நீ கவனமாக கேட்டுவிட்டால் நாளை வரப்போகும் ஆபத்திலிருந்து நிச்சயமாக நீ காப்பாற்றப்படுவாய். யாருமே இல்லையே, எனக்கான விஷயம் நடந்தால் போதும் என்று நீ ஏதோ ஒரு வழியில் சென்று கொண்டு இருக்காதே. நானாக உனக்காக உன்னை தேடி வந்து உனக்கான ஒரு புதிய அத்தியாயத்தோடு புதுவழி பாதையை தொடங்கி வைத்திருக்கின்றேன். நீ முடிந்துவிட்டது முடிந்துவிட்டது என்று நினைத்து கொண்டிருந்த விஷயத்தில் இதுதான் உனக்கான தொடக்கம் என்பதை நான் நடித்து சொல்லத்தான் வந்திருக்கின்றேன். அவர் சொல்லி இங்கு என்ன நடக்கப் போகிறது? நான் சொல்லும் விஷயத்தை கேட்டுவிட்டு உனக்கான முடிவை எடுத்துவிட்டு போ என்று தான் சொல்கிறேன். அதை தாண்டி நீ என்ன நடக்கப் போகிறதோ ஏது நடக்கப் போகிறதோ என்று பதற்றத்தோடு இருந்து கொண்டு இருக்காதே. என் தங்க பிள்ளையே, உன்னை ஒவ்வொரு நிலையிலும் உயர்த்துவதற்குத்தான் பாடுபட்டு கொண்டு இருக்கின்றேன். ஆனால் நீயோ என்னை விட்டு எங்கெங்கேயோ செல்வதற்கு என்னென்ன வழிகள் உண்டோ அத்தனையும் செய்துவிடத்தான் செய்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் ஒரு பொழுதும் என் பிள்ளையை கைவிடும் எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது. உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று தெரியாமல் இருக்கின்றாய். என் பிள்ளையே, நீ இப்பொழுது இருக்கின்ற நிலையை கூட நிம்மதியாக இருக்க விடாமல் செய்துவிட்டு உன்னை பழியும் பாவத்தின் பக்கம் அழைத்து செய்து விடலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் நீயும் நல்லது செய்ய வேண்டும் என்று சொன்னேன் அல்லவா? நீ நல்லது செய்தால் திரும்பி நூறு மடங்கு நன்மையான காரியத்தை இந்த வாராகி தாய் தன் செல்ல பிள்ளைகளுக்கு கொடுப்பேன் என்று சொல்லியிருந்தேன். அதன்படியே உனக்கான விஷயத்தை கொடுப்பதற்கு நான் வந்து இருக்கும் போது சில பேரோ உன் வெற்றியை தடுப்பதற்கு, இப்பொழுது உன்னிடம் இருக்கும் பேரையும் புகழையும் தடுப்பதற்கு உன்னை அவர் பக்கம் இழுத்து விட்டால் அவருக்கு அந்த பேரும் புகழும் கிடைத்துவிடும் என்று நினைத்து கொண்டு உன் முயற்சியின் பயிற்சியும் இழுத்து அவர்கள் அதை வசியம் செய்து விடலாம் என்று நினைக்கின்றார்கள்.
என் பிள்ளையே, இந்த வாராகி இருக்கும் வரையிலும் அதற்கு ஒரு பொழுதேனும் நான் அனுமதிக்கப் போவதே கிடையாது. நீ நடப்பது யாவையும் பார்த்து அமைதி காத்துக்கொள் என்று சொல்லும் போதெல்லாம் நிதானத்தோடும் பொறுமையோடும் என் சொல்லையும் என் வாக்கினையும் கேட்டு என்னை ஆனந்தத்தில் திக்குமுக்காட வைத்து விட்டாய். இனியும் என் பிள்ளையை காக்க வைக்க கூடாது என்பதை அறிந்து உன்னை உன்னருகில் யார் இருப்பதற்கு தகுதி உடையவர்களோ அவர்களை மட்டும்தான் நான் அனுமதி கொடுக்கப் போகிறேன். அவர்களை மட்டும்தான் உன்னருகில் நெருங்க விடப் போகிறேன். நீயோ எனக்காக யார் இருக்கிறார்கள், எனக்கென்ன என்ன விஷயம் இருக்கப் போகிறது என்று கேட்டாய். உனக்காக யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த தாயின் செல்ல பிள்ளைகளுக்காக மனமிறங்கி ஓடோடி வருவேன். நீ என்னிடம் கேட்டுத்தான் உன் ஆசைகள் நிறைவேற வேண்டும் என்று இல்லை. நீ என்னிடம் கேட்டுத்தான் உனக்கான வெற்றி கிடைக்கும் என்பது கிடையாது. நீ என்னிடம் கேட்பதற்கு முன்பதாகவே உன் தேவையறிந்து உனக்கான பாதையை தெளிவுபடுத்தி நீ எதை கொடுத்தால் சந்தோஷப்படுவாயோ அதை கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னை பற்றி யார் அவதூறு கருத்துக்களை பரப்பினாலும் சரி, யார் உன்னை பற்றி விமர்சனங்களை வாரி வழங்கி தெளித்து கொண்டிருந்தாலும் சரி, அவர்களை பற்றியெல்லாம் நீ மனதில் கவலை கொள்ளாதே. அவர்கள் உன் வெற்றியை தடுப்பதற்கும் எப்படியாவது உனக்கான சந்தோஷத்தை கெடுக்கச் செய்வதற்கும் தான் இப்படியெல்லாம் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அத்தனை நிலைகளிலும் உனக்கானவள் உனக்கே உனக்கென்று நிரந்தரமாக்க இந்த வாராகி வந்திருக்கும் போது நீ மனம் தளராதே. எப்படியாவது எனக்கு இந்த வாழ்க்கையில் நிம்மதி கிடைத்தால் போதும் என்று எண்ணி நீ வகுத்த பாதையில் நீயாகவே அங்கு வீழ்ந்து விடாதே என்று நான் சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். நடப்பதும் நடக்கப் போவதும் எதுவென்று தெரியாமலே உன் மனம் தீராத குழப்பத்தோடு இருந்து கொண்டு இருக்கின்றது. எனக்கு நல்லது நடக்குமா? அதை விட ஒரு படி தாண்டி எனக்கெல்லாம் நல்லது நடக்குமா என்று சொல்கின்ற அளவுக்குத்தான் உன் வாழ்க்கையின் பயணத்தை நீ வைத்திருக்கின்றாய். நீ மனம் வருத்தப்படாதே. நீ கலங்கிக் கொண்டே இருப்பதனால் இங்கு ஒன்றுமே நடக்காது. என் தங்கமே, எத்தனை சோதனைகளும் இன்னல்களையும் நீ தாண்டி வந்திருக்கிறாய் என்று எனக்கு தான் தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உன்னை தனிமையின் கட்டத்தில் தவிக்க விட்டு விடுவேனா என இதோ உன் கரம் பற்றியது கரம் பற்றியதுதான். அதிலிருந்து ஒரு மாற்று கருத்தே கிடையாது. நீ விரும்பியது உன்னிடத்தில் வந்து சேர்ந்து விட்டது என்று நிம்மதியான தருணத்தில் அடியெடுத்து வை.
சில விஷயங்களில் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று சொல்லும்போது மனம் அழுது கொண்டுதான் இருக்கின்றது. ஏனென்றால் எல்லோராலையும் எல்லா விஷயத்தையும் மனப்பக்குவத்தோடு ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் அந்த விஷயத்தில் என் பிள்ளைகளுக்கான மனப்பக்குவத்தை கொடுப்பதற்கு இந்த வாராகி தாய் நான் வந்து இருக்கும்போது நீ எதை பற்றியும் மனம் கலங்காதே, எதை பற்றியும் மனம் வருந்தாதே. எல்லா விஷயத்திலும் உனக்காக உன் தாய் உனக்கு துணையாக பெரும் வலியை தாங்கிக் கொண்டு உன் சுமைகளை எல்லாம் விட்டொழித்து விட்டு உனக்கு நன்மை அளிக்கும் காரணத்தையும் நன்மையளிக்கும் காரியத்திலும் தான் உன்னை தேடி வரச் செய்வேன். இது இந்த வாராகி மீது சத்தியம் என்றே நிலைநிறுத்திக்கொள். என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் எந்த ஒன்று பெற வேண்டும் என்றாலும் அவர்கள் நம்பிக்கை குறைவுபடாமல் எடுத்துக்கொண்ட காரியத்தில் நீ நினைத்தது நினைத்தபடித்தான் நடக்கப் போகிறது என்று மட்டும் சொல்லி கொண்டும் நினைத்து கொண்டும் இரு. அதன் பிறகு ஒரு மாற்றங்களை நீ கண்கூடாக அறியத்தான் போகிறாய். முதலில் என் மீது நம்பிக்கையை வளர்த்துக்கொள். யார் எப்படிப்பட்டவர் என்பதை தெரிந்து கொள்வதற்கு நீ எப்படி மெல்ல மெல்ல உன் பேச்சுக்களை தொடங்கி கொண்டு இருக்கின்றாயோ அதுபோலத்தான் இந்த வாராகியிடம் உன் வேண்டுதலை இங்கு நிறைவேற்றுவதற்கு என்னிடம் வந்து உன் மனதார என்னிடம் வேண்டிக்கொள். அம்மா, எனக்கு உன்னை விட்டால் வேறு யாரும் இல்லை என்று அந்தளவுக்கு கூனி குறுகி வேண்டிக்கொள். நிச்சயமாக அதற்கு பதில் கொடுக்கத்தான் போகிறேன். ஓர் ஆயிரம் கேள்விகளுக்கு பதில் கொடுக்கும் இந்த விஷயத்தை நான் கொண்டு வந்து இருக்கும்போது உன் மனதில் எதை பற்றியும் கவலைப்படாதே, கருத்தில் கொள்ளாதே. யார் ஒருவர் உன்னை நிராகரித்தார்கள், யார் ஒருவருக்காக உன்னை விலக்கி வைத்தார்கள் என்றெல்லாம் எனக்கு தெரியும். இப்பொழுது அவரை தேடி வந்து உனக்கான விஷயத்தில் அங்கு உனக்கு மதிப்பு இருக்குமே தவிர, ஆனால் நீ கடந்துவிட்ட பிறகு அந்த காரியத்தை நினை சில பேரோ அங்கு எள்ளி நகையாடி கொண்டிருக்கின்றார்கள். உன்னிடம் ஒரு பேச்சு, உள்ளும் புறமும் ஒரு பேச்சு, எண்ணமும் செயலும் உன்னை பற்றி வளர்த்து கொண்டு இருக்கிறார்கள். என் தங்கமே, நீ அதை பற்றி எல்லாம் வருத்தப்படாதே. அவர்கள் எப்படியாவது உன்னை கவிழ்த்துவிட்டு உன் வெற்றியை பெற்றுவிடலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே உனக்கான பாதையை தெளிவாக்கி உனக்கு வெற்றியை தருவதற்காகத்தான் இந்த வாராகி நான் வந்து இருக்கின்றேன். இனி என்ன நினைக்கின்றாயோ, என்ன விஷயத்தை நோக்கி நீ படையெடுத்து இருக்கின்றாயோ அந்த விஷயமானது இப்பொழுது உன்னிடத்தில் வந்து உனக்கு மகிழ்ச்சியான தருணத்தை தரத்தான் போகிறது. சந்தோஷத்தின் பாதையில் அடியெடுத்து வைத்து விட்டாய். மனமென்னும் ஒன்றில் நீ தெளிவாக இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்குமே பயப்பட வேண்டிய அவசியமில்லை.
நடப்பதும் நடக்கப் போவதும் இந்த வாராகி என்னால் தீர்மானிக்கப்பட்டு இருக்கும்போது உன்னால் எதை செய்து கொள்ள முடியும் என் பிள்ளையே? எத்தனை எத்தனை காலம் என்ற நிலையை தாண்டி இதுவும் கடந்து போகும் என்ற நம்பிக்கையோடு அதுவும் கடந்து போய்விட்டது என்று தான் சொல்ல வேண்டும். நீயோ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு அதிசயத்தை காண்பித்து உனக்கு வெற்றியின் வாசலை நான் அடியெடுத்து வைத்திருக்கின்றேன். இனி நீ நினைத்ததும் நடப்பதும் நான் அறிந்ததுதான். உனக்கு என்ன வேண்டுமோ அதை கொடுப்பதற்கு இந்த தாய் வாராகி நான் வந்து இருக்கும்போது உன் மனதில் எதை பற்றியும் நீ கலங்காதே, கவலைப்படாதே. நடப்பதும் நான் உனக்கு எல்லாவற்றையும் நல்லதாகத்தான் தரப்போகிறேன். ஓம் வராகி தாயே போற்றி.